Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டினுடைய வரும் நாட்களில் ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இருபத்தஞ்சி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு வெள்ளிக்கிழமை மார்க்கெட்டில் வந்து ஒரு ஃப்ளாட் க்ளோசிங், மைனஸ் இரநூத்தம்பது பாயிண்ட் போயிட்டு கீழே, அதாவது இருபத்தஞ்சி முந்நூற்றி இருபது வரைக்கும் டே லோ போயிட்டு அங்கேருந்து market வந்து சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஸ்மெண்ட் ஆகி மேலே வந்து ஒரு நூற்றி எண்பது பாயிண்ட் மேலே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இதனுடைய ரீட்ரேஸ்மெண்ட் கண்டினியூட்டி ஆகுமா, வரும் நாட்களில் எப்படி இருக்கும், அடுத்தடுத்து நிஃப்டினுடைய நகர்வுகள் என்ன? இப்போ நம்ம போட்டிருக்கிற சார்ட் வந்து பார்த்திங்க பார்த்துட்டு இருக்கிற சார்ட் வந்து நிஃப்டினுடைய வீக்லி சார்ட்டு இது. இந்த வீக்லி சார்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலேருந்து கீழே வந்து திரும்ப மேலே போய் திரும்ப கொஞ்சம் கீழே வந்து திரும்ப மேலே போயிட்டு திரும்ப கீழே வந்துகிட்டு இருக்கு. அதாவது இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேஜர் பாயிண்ட்ஸ். இந்த ட்ரெண்ட் லைன் தான் இப்போ டச் பண்ணி சப்போர்ட் எடுத்து மேலே வந்திருக்கு. இந்த லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு லெவல், அதாவது இருபத்தஞ்சி அறுநூற்றி ஐம்பது. இந்த லெவல்ஸ் கீழே தான் market வந்து வந்துட்டு முந்நூற்றி இருபது ரேஞ்சு இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணியிருக்கு. இந்த லைனை வந்து டச் பண்ணிட்டு மேலே வந்து நியரஸ்ட்டாக ஐநூறுக்கிட்ட க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ அடுத்தது நம்ம இந்த இருபத்தஞ்சி முந்நூற்றி இருபது, அதாவது இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சிருச்சு அப்படி, இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே market க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ் தான் அடுத்தது இருபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பது. இந்த லெவல் நம்ம வந்து எஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே இந்த லெவல் அறுநூற்றி ஐம்பதுக்கு கீழே உளுந்த market கீழே இங்கே பாருங்கள் இந்த லெவல் வரைக்கும் வந்திருக்கு. இருபத்தி நாலு முந்நூற்றி ஐம்பது ரேஞ்ச் வரைக்குமே வந்திருக்கு. முந்நூற்றி எண்பது இந்த ரேஞ்ச் வரைக்குமே வந்திருக்கு. வந்துட்டு இங்கேருந்து திரும்ப சப்போர்ட் எடுத்து மேலே போயிருக்கு. அதே மாதிரி இந்த முந்நூற்றி இருபது கீழே விட்டுடுச்சு அப்படின்னா அடுத்தது இந்த லெவல் தான் நம்ம எதிர்பார்க்கலாம், எழுநூற்றம்பது. இந்த எழுநூற்றம்பது உடச்சிது அப்படின்னா இந்த முந்நூற்றி ஐம்பது தான் அடுத்த லெவலு. இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக இப்போ அப்பப்போ இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ட்ராடேவுக்கு சப்போர்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருபத்தஞ்சி இரநூறு, இருபத்தி நாலு தொள்ளாயிரம் இந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா intraday சப்போர்ட் எடுக்கும். இது வந்து ஓவராலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய பர்ஃபார்மன்ஸு. அதே மாதிரி இப்போ ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துருச்சு. இந்த இடத்துல ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து ஒரு ஐநூறு நியரஸ்ட்டாக க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ மேலே போகிற market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல் இருபத்தஞ்சி எட்நூறு இது வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த லெவல் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் வச்சிருச்சு, இருபத்தஞ்சி எட்நூறுக்கு மேலே க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா அது திரும்ப அந்த ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து ஒரு லெவல்ஸ். இப்போ இந்த லெவல்ஸும் இல்லை அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்த market நல்லாவே கீழே இந்த முந்நூற்றி ஐம்பதுலேயும் சப்போர்ட் எடுக்கல. இப்போ கீழே வந்துட்டு இருக்கிற market இந்த இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இருபத்தி நாலு எட்நூறு இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி வந்துச்சு அப்படின்னா இந்த லெவல் வரைக்கும் வரும். ஏன்னா market வந்து பெருசாக கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். அப்படி கீழே வரும்பொழுது நம்ம வந்து அதை வந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். திரும்ப சடனாக market வந்து மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த மெயின் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி முந்நூற்றி இருபதுக்கு கீழே விட்டுருச்சு அப்படின்னா market வந்து கீழே அடுத்த லெவல்ஸ் இது வரைக்கும் வரும். அப்படி இங்கேருந்து எடுத்த ரீட்சன் மேலே போச்சு அப்படின்னா இருபத்தஞ்சி எட்நூறு அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா இருபத்தாறு திரும்ப ஆல் டைம் பிரேக் பண்ணி மேலே போகிறதுக்கு நல்லாவே சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய ஓவரால் பர்ஃபார்மன்ஸ். ஒன்று இந்த லெவலை உடச்சிது அப்படின்னா திரும்ப கீழே இன்னும் ஒரு ஐநூறு பாயிண்ட்டு. இப்போ எடுத்த ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து கண்டினியூட்டி ஆச்சு அப்படின்னா திரும்ப இன்னும் இங்கேருந்து வந்து ஒரு ஐநூறு பாயிண்ட்டை போய் அடுத்த இருபத்தி அஞ்சு எட்நூறுக்கு மேலே க்ளோஸ் வச்சுச்சு அப்படின்னா நல்லாவே break out all time break out ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது வந்து இருபத்தஞ்சி எட்நூறு ஒன்று, இருபத்தஞ்சி முந்நூற்றி இருபது ஒன்று. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் பாயிண்ட். நல்ல பிரேக் அவுட்னா இந்த லெவலில், நல்ல செல்லிங்னா இந்த லெவலில் உடச்சிதுன்னா நல்ல செல்லிங். இதுதான் வந்து ஓவராலாக நிஃப்டினுடைய பர்ஃபார்மன்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.